KG media 7 boys கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல். இந்த கேரட் பொரியல் வந்து நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு பாருங்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி இன்னும் வேணும் என கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். இந்த கேரட் வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் வந்து கேரட் பொரியல் வந்து நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் போல் வந்து இந்த வீடியோவில் வந்து நிறைய டிப்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து கேரட் பொரியலுக்காக ஒரு 1/4 கிலோ கேரட்டை நான் வாங்கி வச்சுருக்கேன். கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கேன். கேரட் வந்து நீங்கள் வந்து வாரத்தில் 4 நாட்கள் கூட சேர்க்கலாம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கேரட் வந்து இதுதான் அளவு, இப்படி தான் அளவு சாப்பிட்ணும், இல்லை இப்படி இதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கேரட் வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ஆரோக்கியம். அப்படியேப்பட்ட கேரட் பொரியல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேரட் பொரியல் வந்து எப்படி செய்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரட்டில் வந்து எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து கேரட்டை வந்து இந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ கேரட்டை நான் இந்த மாதிரி சீச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக சீச்சாதான் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பொரிக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். இல்லைன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு முக்கால்வாசி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரட் பிடிக்கவே பிடிக்காது. பெரியவங்களுக்கும் அப்படித்தான். கேரட்னால ஐயோ அப்படின்வாங்க. இதில் நம்ம வைக்கிற பக்குவத்தில் நம்ம வச்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பக்குவம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் சீச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சீச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நல்லா விரும்பி இன்னும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவில் தான் நம்ம வந்து சீச்சு வச்சுருக்கோம். கேரட் இந்த மாதிரி நீங்கள் சீச்சு எடுத்துக்கங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அரை முடி தேங்காயை வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம். தேங்காயை வந்து நம்ம வந்து தேங்காய் துருவியில் நம்ம துருவி வச்சுருக்கோம். அரை முடி தேங்காயை வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக பூவாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடைச்சட்டியில் வந்து 200 கிராம் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். இதில் வந்து ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா வதங்கி இன்னும் வதங்கணும். உங்களுக்கு வந்து நல்லா பொன்னிறமாக, நீங்கள் எப்போவுமே என்ன குழம்பு வச்சாலும் வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்க விட்டு அடுத்து எது சேர்த்தாலும் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு வந்து குழம்போ பொரியலோ ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் வந்து வெங்காயம் வந்து இந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி சேர்த்துங்க. அடுத்து வந்து நான் வந்து வத்தல் சேர்க்குறேன். ஒரே ஒரு வத்தல் போதும். ஏன்னா உரப்பு வந்து ரொம்ப அளவாக தான் இருக்கணும். உரப்பு நம்ம வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. உரப்பாக இருக்கட்டும், புளிப்பாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், மூணுமே அளவு தான். நமக்கு வந்து நம்ம சேனலில் வந்து மூணுமே ரொம்ப அளவாக தான் காமிச்சிருப்போம். எந்த குழம்பு வச்சுருந்தாலும், எந்த பொரியல் வச்சுருந்தாலும், எந்த கிரேவி வச்சுருந்தாலும் நம்ம வந்து உரப்பு, புளிப்பு, உப்பு மூணுமே அளவாக தான் காமிச்சிருப்போம். அதனால் வந்து அப்போ தான் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கி வருது. இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசால் பொடி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் நான் சேர்க்குறேன். மூணையும் சேர்த்துட்டேன். வந்து நல்லா கிண்டி விடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து 65 பொடி, நிறையா பிராண்டில் கடையில் விற்கிது. உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். 65 பொடி சேர்க்குறேன். ஏன்னா 65 பொடி வந்து கேரட் பொரியலில் சேர்க்கும்போது ருசி இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சமைக்கும் போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். என்னங்க கேரட் பொரியல் இப்படி செய்ய முடியுமா அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த டிப்ஸை கொடுத்துருக்கோம். அதனால் வந்து இந்த மாதிரி செய்து பாருங்கள். கேரட் பொரியல் உங்களுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் அந்த பொடி எல்லாமே வந்து எண்ணெயில் போட்டு வதக்கும் போது நல்லாயிருக்கும். நான் வந்து கரெக்டாக முக்கால் கிளாஸ் தண்ணியில் தண்ணி எடுத்து அரை கிளாஸ் தான் நான் ஊற்றிருக்கேன். அதில் முக்கால் கிளாஸ் தண்ணியில் எடுத்து நான் வந்து அரை கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்க விட்டு, ஏன்னா கேரட் வந்து நம்ம ரொம்ப நைஸாக நம்ம துருவி வச்சுருக்கனால அந்த ஹீட்லேயே வந்துடும். கேரட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீட்லேயே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட் வந்து கால் கிலோன்னா கால் கிலோவுக்கு தேவையான உப்பு, அரை கிலோன்னா அரை கிலோ தேவையான உப்பு. இப்போ நான் அந்த அரை கிளாஸ் தண்ணியில் வந்து தான் இந்த இவ்வளோ வெரைட்டி நான் வேக வைக்க போகிறேன். தண்ணி வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஊற்ற வேண்டியதே இல்லை. ஏன்னா கேரட்டை பொறுத்த நம்ம அந்த மாதிரி நைஸாக அப்படியே தூவி வச்சுருக்கனால வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்துடும். கேரட்டை வந்து அப்படி நம்ம பச்சையாகவே சாப்பிட்றதுனால ரொம்ப வேக விட வேண்டியன்னு அவசியம் கிடையாது. இந்த செய்முறையை நீங்கள் செஞ்சாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணியே வற்றி இருக்கும். இந்நேரம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே நல்லா சுத்தமாக வற்றி இருக்கும். பார்த்தாலே தெரியும், தண்ணியை பூரா கேரட்டை குடிச்சிடும். வச்சது அரை கிளாஸ் தண்ணி.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் என்ன அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் நின்று அப்படியே வதக்குற மாதிரி வரும். இல்லைன்னா அப்படியே பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி. ஆனால் கேரட்டை வந்து நீங்கள் வந்து அமுக்கிட்டீங்கன்னா தண்ணி கூட அப்படியே வெளியே வரும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த தேங்காய் பூவை நான் ஆட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் தேங்காய் பூவை வந்து ஆட் பண்ணுறேன். அந்த அரை முடி தேங்காய் பூவை வந்து நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணி திரும்பவும் அப்படியே கிளறேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சாப்பிடணும் போல் இருக்கும். நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ருசி வந்து வேறு லெவலில் இருக்கும், இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அப்படிப்பட்ட ரெசிபி தான் இது. அதனால் வந்து இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த மாதிரி கேரட் பொரியல் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து லைட்டாக வேக விட்டுட்ருக்கேன். லைட் சூடில் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து லைட்டாக குறைச்சே வச்சுக்கலாம். ரொம்ப வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அருமையான சுவையான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வேலைப்பளு காரணமாக நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து சமையல் வீடியோ என்னால் போட முடியலை. அடுத்தடுத்து வரும் காலங்களில் கண்டிப்பாக வீடியோ நிறையா இருக்குது, நிறைய டிப்ஸுகள் இருக்குது என்று சொல்லி உங்கள் KG media 7 boys கிச்சனில் வந்து நல்ல ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு வந்து அப்படியே ரொம்ப அப்படியே உதிரியாக பூ மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து கேரட் பொரியல் வந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து பூ மாதிரி இருக்கும், அப்படியே நைஸாக இருக்கும். இப்போ தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து. இது இப்படி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க என்று சொல்லி மீண்டும் இதே மாதிரி அருமையான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். KG media 7 சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய மக்கள் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் கர்ணன். நன்றி, வணக்கம்.